தல அஜித்தோட vidaamuyarchi படத்தை நான் சத்தியம் தியேட்டர்ல பார்த்தேன். சத்தியமா இவரும் என் கூட உட்காந்து சத்தியம் தியேட்டர்லையும் படம் பார்த்தாரு. ஆனா அடுத்த ஷோவை நான் பார்ப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தவரை வந்து ரிவ்யூ மட்டும் சொல்லிட்டு போயிருங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்கேன். படம் பார்த்தீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்?
நான் வேற இன்னொரு ஷோ வேற பார்ப்பேன்னு வேற நம்புறீங்க. இது இந்த ஊரு நம்பணும்.
நான் தான் தப்பா நினைச்சிட்டேனா? அப்ப இன்னொரு ஷோலாம் நீங்க பார்க்கலையா? சரி, எப்படி இருந்துச்சு?
வேண்டாம், போதும், ஒரு ஷோவே போதும், இதோட நிப்பாட்டிக்கும்.
ஒரு ஷோலயே ஓகே, திருப்தியா இருக்கீங்க இப்ப? ஓகே,
செம்ம திருப்தி. ஆனா நீங்க 2 வருஷம் கழிச்சு இந்த படம் வந்ததுக்கு வராமலே இருந்திருந்திருக்கலாம். ஒரு ajith படம் 2 வருஷம் கழிச்சு வருது அப்படின்னும் போது என்கிட்ட கனவோட ஒருத்தன் போய் உட்காந்து பார்ப்பான், ஏய் அஜித்ரா ஏய் அப்படி இப்படின்னு. உள்ள உட்காந்ததுக்கப்புறம் அந்த அஜித்துக்குற அந்த மரியாதையே போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஒரு ஹாலிவுட் ஹீரோ மாதிரி அவரை வந்து அழகா தானே காமிச்சிருக்காங்க.
காமிச்சு என்ன பிரயோஜனம்? கதை வேணும்ல. அழகாத்தான் இருக்காரு அவர். ஸ்டில்லு பார்க்கும்போதே பூரா பேர் பார்த்து கொண்டாடினாங்க, இல்லை அப்படியே கொண்டாடிட்டு போயிருந்துருப்போமே.
தலையோட போஸ்டரு இல்லை ஒரு ஸ்டில்லு போதும், அதே 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்க்கலாம். அவரை ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் அழகா காமிச்சிருக்காங்க, அதுவும் ஒரு ஹாலிவுட் தரத்துல. நீங்க எப்படி சொல்றீங்களே?
நானும் தாங்க ரசிச்சேன். அது மட்டுமே நான் ரசிக்க உட்காரலைங்க, நானும் படம் பார்க்கணும்ல. இது மட்டுமே ரசிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? அதெல்லாம் முடியாதுங்க, நமக்கு பாடி தாங்காது. அதே மாதிரி அதில் கண்டினியூட்டிலாம் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி குண்டா இருக்காரு, 9 வருஷத்துல ஒல்லியாயிருக்காரு. எனக்கு அந்த ஆச்சரியம்லாம் புரியவே இல்லை. மயில் திருமேனிக்கு மட்டுமே வெளிச்சம், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கலையோ?
எனக்கு படமாவே இந்த படம் பிடிக்கல. படமாவே எனக்கு இந்த படம் சுத்தமா பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படின்னா, அது பிரேக் டவுன் படத்தோடைய கதை. அந்த கதையாவது ஒழுங்கா எடுத்து வச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், அதையாவது பிரேக் டவுன்னு சொன்னால நான் தேட்டரில் பார்த்தேன்ல, அதே படத்தாப்பா எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்றதுக்காவது ஒன்று இருக்கும்.
பிரேக் டவுன் படத்தோட கதை நீங்க சொல்றீங்க. ஆனா மகிழ் திருமேனி இன்டர்வியூல எல்லாம் சொன்னாரு, இது இந்த கதையே என் கதை இல்ல, தலை வந்து சில விஷயங்கள்லாம் சொன்னாரு, அதை வச்சு நான் அப்படி எடுத்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னாரு.
அவர் சேஃபா எஸ்கேப் ஆகணும் இல்லைன்னா அவரை தானே குத்து குத்துன்னு குத்துவாங்க. இப்போ ஏன் கதை அப்படின்னு அவர் போய் சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், இந்த கதையை நான் அப்படி பண்ணிருக்கேன் இப்படி பண்ணிருக்கேன்னு அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்னடா படம் எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி தானே கேட்பாங்க. ஏன்டா அப்படி ajith வச்சு தேவையில்லாம இது பண்றேன், ajith சார் சொன்ன கதை அப்படின்னும் போது தப்பிச்சுக்கிறலாம்ல. அவர் பார்த்தீங்கன்னா மயில் திருமேனி, நான் முன்னாடி இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், மயில் திருமேனி ரொம்ப சேஃபா இந்த படம் ஃபர்ஸ்ட் அரை மணி நேரம் ஸ்லோவாக தான் இருக்கும், இன்டர்வல்ல பெரிய மாசு இருக்காது, ஒரு கெத்து இருக்காது, படத்துல பெருசாலாம் எந்த ஒரு இது இருக்காது அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு ஃபைனலா ஆனா இந்த படம் உங்களை பிரமிக்க வைக்கும் அப்படின்னு சொன்னாரு.
பிரமிக்க வச்சுதான்.
அதுதான் பிரமிக்க வச்சு. என்னடா இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கீங்கன்ற பிரமிக்க வச்சு.
இல்ல, ஆனா இப்போ இந்த மாதிரி பெரிய ஹீரோஸ் எல்லாம் எப்பவுமே கமர்ஷியல் படம், பாட்டு, fight, punch dialogue, slow motion scene, இதை வச்சே படத்தை ஓட்டிடுறாங்கன்னு எத்தனை பேர் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது தல அஜித்துக்கு என்ன மாசு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி ஒரு கதைக்குள்ள நடிக்கிறாருன்றதே தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல விஷயம் தானே.
அவர் இது மட்டும் நேர்கொண்ட பார்வை நடிச்சாரு. யாருமே வந்து ajith இப்படி படத்தை நடிக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோமா? அதுவும் என்ன மாசம் எதுவும் இருந்துச்சா? நல்லா தானே இருந்துச்சு. படத்தை பார்த்தாங்கல்ல, கொண்டாடுனாங்கல்ல, பாதி பேர் நோ மீன்ஸ் நோன்னு சொல்லிட்டு தானே போனாங்க.
இப்போ அதே மாதிரி இதுலயும் வந்து நடிச்சிருந்துருக்கலாம்ல. இதுல அப்படின்னு பண்ணல. மாஸ் ஹீரோன்றதுல நீங்க ajithஐ விட்டுறணும். ajithஐ பொறுத்த வரைக்கும் எல்லாமே மாஸ்க்கெல்லாம் கிடையாது. கிரீடம்னு ஒரு படம் பண்ணாரு, என்ன மாஸ் இருந்துச்சு? முகவரின்னு ஒரு படம் பண்ணாரு, என்ன மாஸ் இருந்துச்சு? ரசிக்கலையா? அவருக்குன்னு கம்ஃபர்ட் சோனை விட்டு உடச்சு வெளியில வந்து அவர் நிறைய நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் கொண்டாடவும் செஞ்சிருக்கோம், இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனா அதுக்காக வந்து இந்த படத்தை கொண்டாடணும்னு வற்புறுத்துறது வந்து வன்முறைக்கு சமம்.
நீங்க பாத்தீங்கல்ல, அந்த பிஜிஎம் செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாவே ஒரே ஒரு டியூன், அந்த பரோட்டா கொத்து பரோட்டா போடுற சவுண்டை அப்படி கொஞ்சம் வேற மாதிரி உருட்டி பெரட்டி அனிருத் பண்ணியிருக்காரு. ajithே ajithேங்கிற சவுண்டு எனக்கு படம் முடிகிற வரைக்கும் கேட்டுட்டே இருக்கு. ஆடியன்ஸ் வந்து அவ்வளவு வைபோட இருக்காங்க.
மகுடி ஊதான் தெரியுமா பாம்புக்கு? அந்த சவுண்டு தான் எனக்கு அதில் கேட்டுச்சு. இது யாருக்கு மகுடி ஊதுனான்னு தான் எனக்கு தெரியல. சார், இந்த படத்துக்கு 121 நாள் ஷூட்டிங்கு தேவையில்லை. இந்த படத்துக்காக 2 வருஷம் ஷூட்டிங் தேவையில்லை. இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஓ, நம்ம ஊர்ல எல்லாம் கொள்ளைக்காரன்னுவான், இந்த சோமாலிய கொள்ளையர்கள் அப்படின்னா நம்ம பேப்பர்ல படிப்போம் தெரியுங்களா?
கடல் கொள்ளையர்கள்.
கடல் கொள்ளையர்கள் இவங்கெல்லாம் படிச்சுட்டு தெரியுமா? அசர்பைஜான்ல ரோட்ல போறேன் வரேன் பூரா கடத்திட்டு போறேன் பூரா தமிழ்நாட்டுக்காரன் அப்படிங்கிறத எனக்கு இந்த படத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். வேற ஊருக்காரங்க கிடையாது. அதுல கடத்தல் கும்பலை சேர்ந்தவங்க 2 பேருமே வந்து ஒரு எப்படி சொல்றது, மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தவங்க. அவங்கள கூட சேர்ந்து இன்னொரு 10 பேர், அவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியல. அவங்கள கூட சுத்தி இருக்க ஒரு 15 பேர். இப்ப இந்த ரோட்ல வரவும் போறேன், எங்க வரேன், என்ன பண்றதுங்கிறது யாரும் தெரியாது. அவன் வந்து களவாணி பையன் ஊரு, அந்த களவாணி பையன் ஊருக்கு தலைமை வந்து ஒரு தமிழ் அப்படிங்கிற மாதிரி இதில் காமிச்சிருக்காங்க. நியாயமா அது? கொஞ்சம் போயிச்சு பாருங்க. இந்த கதையை கடத்திட்டு போற கதையை எங்க வேணாலும் எடுக்கலாம்ல. ஒண்ணு பிரேக் டவுன் படத்தை பார்த்து அந்த படத்துல இருக்கிற மாதிரி அந்த கதை காலத்துக்கு எடுத்துட்டு போயிருந்திருக்கணும். இல்ல அந்த கதை காலத்தை நம்ம ஊர்ல வைக்கிற மாதிரி ஏதோ ஒரு ராஜஸ்தான்லயோ ஒரு குஜராத்லயோ வச்சு இந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி இதை கொண்டு வந்திருந்திருக்கணும். இங்கேயும் இந்த ஊருக்குள்ள கொண்டு வராம இதையே அங்க கொண்டு போய் ஒழுங்கா சேர்க்காம
இல்ல ஒரு 150 ரூபா 200 ரூபாயில உங்களுக்கு அசர்பைஜான் எப்படி இருக்கும்னு காமிக்கிறாங்கல்ல.
அந்த பாலைவனத்தை நாங்க ராஜஸ்தான்லயே பார்த்துட்டு போறோம். இதை எதுக்கு நான் அசர்பைஜான்ல போய் பார்க்கணும்? இங்க பார்த்தா அதே மண்ணு, அதே ரோடு, அதே தர தெரியாதா? இல்ல தெரியாதான்னு கேட்கிறேன். நல்லா தானே தெரியுது அங்க.
ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
ஆக்ஷன் கிங் அர்ஜுனா, அவர் ஏற்கனவே இதே மாதிரிதான் சின்னான்னு ஒரு படம் பண்ணி கண்ணா முன்னான்னு போயிட்டாரு. திரும்பவும் இந்த படத்துல அவர் ஓகே சொல்றாரு. எதுக்கு இந்த படத்துக்கு அவரு? முதல்ல அவருக்கு என்ன கேரக்டர், என் வாழ்க்கையில யாருமே நான் பிடிக்காம இருந்தேன், அவளை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சுன்னான்னு ஒண்ணு சொன்னாரு. சரி, அந்த கதையாவது ஒரு கண்டினியூட்டியா இருக்கும்னா அதுவும் கிடையாது. ரெஜினா ஒண்ணு திடீர்னு பேப்ஸ் அப்படின்னுது, அப்புறம் எங்க போகுதுன்னு தெரியல. த்ரிஷாங்க கடைசியில வேட்டையாடு விளையாடு படத்துல வர மாதிரி கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேலை. முகத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டாங்களோ நினைச்சேன், அதுவும் இல்லை. கடைசியில எப்படி அங்கே ஓரமாக தான் படுக்க போட்டு பாயின்னு தெரியும், படுக்க போட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்படி ஓவராலாக சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கதையிலையும் எந்த ஒரு கேரக்டரையும் முழுசாகவும் இல்லை. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த பிரேக் டவுன் கதையை எடுத்துட்டாங்க. இதை தான் நம்ம பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே ஹைவேல தான் நம்பாங்க. அதில் ஆரம்பிச்சு போகும் பாருங்க கதை, ஒரு 2 மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாது. அவன் அந்த ஹோட்டல் கடைக்காரன் என்ன பண்ணுவான், அந்த ட்ரக் டிரைவர் எங்க இருக்கான், அந்த போலீஸ்காரன் யாருன்னு ஒரு ஒன்று விடாம எட்ஜில் தான் அந்த சஸ்பென்ஸே உடையும். இந்த த்ரிஷாவை கடத்திட்டு போனான்னு சொல்றீங்களா, எதில் வச்சு கடத்திட்டு போனாங்க உங்களுக்கு தெரியுமா?
எப்படி கடத்திட்டு போனாங்க தெரியுமா?
அது சஸ்பென்ஸ்,
கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸாவே இருக்கேங்க.
அடுத்த பாட்டுல சொல்லுவோம்.
இதுக்கே பாடித்தாங்களா அடுத்த பார்ட்ல வேறையா? இதுல
இல்ல நம்ம ஊர்ல எடுக்க முடியாதுல்ல. நீங்க ஹைவேன்னு சொல்றீங்க, தலையை கூப்பிட்டு வந்து ஒரு ஹைவேல வச்சு ஷூட் பண்ண முடியுமா? இந்தியால எங்க ஷூட் பண்ணாலும் கூட்டம் கூடிடும். துபாயிலேயே பாத்தீங்கல்ல, தெறிக்க விட்டோம்ல.
எங்க போனாலும் கூட்டம் வரத்தாங்க செய்யும். கூட்டம் அவருக்கு ரோடு தானே மெயினா, அவருக்கு பிடித்த இடமே ரோடு தானே. அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லையே. படம் வரும்போது சில இடங்களை எடுத்தரே ஆகணும். இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இந்த முன்கதை பின்கதை கிளைக்கதை அப்படின்னு சொல்லிட்டு தலையை சுத்துற கதையெல்லாம் பல கதையை உள்ள போட்டு இந்த கதை எந்த கதையை சொல்லுதுங்கிறதே எனக்கே தெரியாம ஏதோ ஒரு கதையை நாங்க உட்காந்து பார்த்துட்டு வந்த மாதிரி ஆகிப்போச்சு.
இந்த படம் தலையை சுத்தியே இருக்கு. சில பேர் தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு மயக்கமே வர மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு 4 வாட்டி கொட்டாய் விட்டேன். நான் கொஞ்சம் டவுட்டாக இருந்தேன். என்னன்னா நம்ம இந்த நிறைய படம் பார்க்குறோம்ல, வேலை ஓகே நமக்கு அந்த படம் இந்த படம் மண்டையில் ஓடுது போல, அதனால தான் நம்ம ஆடியன்ஸோட உட்காந்து பார்த்தோம். ப்ரெஸ் பீப்புளோட உட்காந்து பார்த்தோம்னா அது வேற மாதிரி இருந்திருக்கும். ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்குறோம், அங்கே எல்லாருமே பின் ட்ராப் சைலன்ஸு. இந்த மாதிரி பின் ட்ராப் சைலன்ஸு. நான் கபாலி படத்தப்போ அந்த மாஸ் ஓப்பனிங் அப்போ ஒரு கத்து கத்துவாங்க தெரியுமா, அதுக்கப்புறம் படம் முழுகிற வரைக்கும் பின் ட்ராப் சைலன்ஸே பார்த்தேன். கபாலிக்கு அப்புறம் இந்த படத்துல தான் அதே பின் ட்ராப் சைலன்ஸ். படம் ஓப்பனிங் தலை தலை அப்படின்னு கத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைலன்ஸ், பின் ட்ராப் சைலன்ஸாகவே படம் போச்சு. ஒரு இன்டர் பிளாக்ல இருந்து வந்து போயிட்டான். 2 வருஷம் கழிச்சு இந்த படம் வர்றதுக்கு வராமலே இருந்திருக்கலாம், நல்லா இருக்கே இது, ஆட்டோலேயே எழுதலாம் போலயே. அதுக்கடுத்து யோசிச்சேன், சரி செகண்ட் ஹாஃப் ஏதோ மாத்திடுவாங்க, கதை ஏதோ உல்டா பண்ணியிருக்காங்கல்ல, சூப்பராக கொண்டு போப்பான்னு பார்த்தா அங்கேயுமே வந்து பேங்க்ல போன உடனே அந்த ஊர்லயே மொத்தத்துக்கு 20 பேர் தான் இருக்கானா. 20 பேர்ல இருக்கிறவனுக்கு வந்து 8 கோடி ரூபா பணத்தை கொடுக்குறானா. டேய் 20 பேருக்கு 8 கோடி ரூபாங்கிறது ரொம்ப அதிகம் இல்லையா, அதை உடனே எடுத்து கொடுத்துறாங்க அப்படிங்கிறாங்க. அது அதாவது லாஜிக்கலா ஒன்று பண்றேங்கிற பேர்ல கெடுத்து கீரவதையாக்கி வச்சதான் உண்மை.
என்ன நினைக்கிறாங்கன்னா, தல அஜித்தனை இங்க கோடான கோடி பேருக்கு பிடிக்கும். அவர் வீட்டுல இருந்து அவர் எங்கேயாவது வாக்கிங் போறாருன்னு வைங்களேன், அங்க ஒரு கேமராவை வச்சு அவரை நடக்க விட்டு, இல்ல அவர் கார் ரேஸ் பயிற்சி பண்ற இடத்துல ஒரு கேமரா அதை எடுத்து போட்டாலும் நாங்க பார்ப்போம். தல அஜித் எங்களுக்கு பிடிக்கும், அதனால நீங்க இஷ்டத்துக்கு என்ன கதை வேணாலும் சொன்னாலும் நாங்க பார்ப்போம்னு நினைக்கிறது தான் ஆடியன்ஸை வந்து இவங்க எப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல எத்தனையோ டேரக்டர்ஸ் இருக்காங்க, தல அஜித் கால் ஷீட் கிடைக்காதான்னு எத்தனையோ தயாரிப்பாளர்கள் இருக்காங்க.
கரெக்டு, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு. நாங்க எப்படி இருந்தாலும் தலாஜித்தை பார்ப்போம், ரசிப்போம் தான், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவருக்கு கிரேஸ் ஜாஸ்தி தான், எல்லாமே இருக்கட்டுங்க. ajith எப்படிங்க இந்த கதையை சொல்லுவாரு? இது நான் சொல்லலை, ஊருக்கே தெரியும். மயில் திருமேனி ஊரு ஃபுல்லா சொல்லிட்டாரு, என் கதையெல்லாம் கிடையாது, ajith சார் கதை, ajith சார் தான் சொன்னாரு.
மகிழ் திருமேனி. அப்ப நீங்க ajith சார் சொன்னாருன்னு சொன்னா எதுவும் நீங்க பேச முடியாதுல்ல.
அப்ப நீங்க சொல்ற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? ajith எப்படி இருந்தாலும் பார்ப்போன்றது, ajith சார் மக்கள் எப்படிலாம் பார்ப்பாங்க அப்படின்னு ஒண்ணு நினைச்சாருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அப்படிதான் நினைச்சிருக்காரு போல. படம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுதுன்னு ஆடியன்ஸ் எல்லாம் சொல்றாங்க.
படம் பார்த்தவங்க முதல் ஷோவையே நமக்கு இந்த மாதிரி டப்பா டான்ஸ் ஆடிருச்சு. நீ அடுத்தடுத்த ஷோலாம் இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா இதுலயே வந்து
ஆறுதலான விஷயம் இல்ல இதுலயும் ரசிக்கிற மாதிரி விஷயம் அப்படின்னா சொல்லுங்க.
ரசிகரமான விஷயம்னா அந்த இளமையான அஜித்தை காமிப்பாங்க தெரியுங்களா?
ஆமா,
அந்த ஸ்டைலில் ஒரு ஜார்ஜ் க்ளூனி ஸ்டைலில் லுக்கில் ஒன்று இருப்பாங்க. அஜித்னாலே அழகுதாங்க, நம்ம அதுல எல்லாம் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. அஜித்னாலே அழகுதான். ஆனா ajith அழகுங்கிறதுக்காக உட்காந்து எப்போ பார்த்தாலும் அழகு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா என்ன? அந்த சார் ரொம்ப பணியாரம் சாப்பிடுது சார் ஒரு லெவலில் தான் கதைக்குள்ள உள்ள போயிட்டோம் அப்படின்னா அது எல்லாமே மாறும். அஜித்தை விட த்ரிஷா இன்னும் அழகா இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் வந்து சூப்பராக இருந்துச்சு, அது மட்டும்தான் அழகா இருந்துச்சு. ஆனா இதுல அந்த விஜய் ரம்யாவை கொஞ்சம் லைட்டா அந்த இது மாதிரி ஒரு காமிச்சாங்க பார்த்தீங்களா, ஏன் இது இது நாட்டுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருந்துருக்கலாம். வேற எனக்கு தெரிஞ்ச ரெஜினா வந்து கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. இந்த ரெஜினா இதுல என்னமோ ரகுடா காட்டுறேங்கிற பேர்ல ஒன்று கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. மற்றபடி கேமரா ஒர்க்லாம் நல்லா தான் இருக்கும். பட் கேமரா மட்டும் வச்சு என்ன பண்றது? நான் படம் பார்த்து முடிச்சுட்டு வரும்போது நீ என்ன கேரக்டரு, என்ன கேமரா, என்ன ஆங்கிள், இது தெரிஞ்சு நான் என்ன பள்ளிக்கூடத்துலையோ இல்லை எங்கேயோ பரீட்சை எழுத போறேன். நான் ஒரு படம் பார்த்துருக்கேன், எனக்கு அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அவ்வளோதான் ரிசல்ட். எனக்கு நல்லா இல்லை, அவ்வளோதான்.
ஓகே, அப்போ செகண்ட் ஹாஃப் தல ajith, Trisha இதெல்லாம் குட்டா இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கடைசியில வந்தாங்கல்ல,
ஏங்க த்ரிஷாவை காணாங்க கடைசியில, செகண்ட் ஹாஃப்ல சார். அதான் கடைசியில வந்து கூட்டு போய் உட்கார வச்சாங்க தானே.
இல்ல இல்ல ஓவரால் படத்துல சொல்றேன் நான். படத்துல வந்து தல ajith, Trisha second half இதெல்லாம் குட்டா இருக்கு, டைரக்ஷன் கொஞ்சம் பேடா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் அக்லியா இருக்குன்னு சொல்றாங்க. அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
நீங்க எங்க சுத்தி எங்க வரீங்கன்றது தெரியுது. இதுல எதுவுமே குட்டு, எதுவுமே பேடு, எதுவுமே அகலின்னு தெரியாது. ஒன்னே ஒண்ணு சொன்னாருன்னு சொல்லுவாரு மயில் திருமணி, நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இந்த படத்தை பார்க்க வரும்போது ajith படம்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல யாராவது இருந்தாங்கன்னா தயவு செய்து இருக்காங்க. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்து ajith கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்த படத்தை பாருங்க, அவ்வளவுதான்.
ஓகே, அடுத்து குட் பேட் அக்லி வரும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் காத்திருப்போம்.
எதுக்கு
தலை படத்தை தலை தரிசனம் மறுபடியும்.
பயந்துட்டேன். சரி.
சரி, ஓகே, ரைட். படம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்லை பிடிக்கலனாலும் உங்க கமெண்ட்ஸை மறக்காம பதிவு பண்ணுங்க.